வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஒரு சின்ன சூப் கடை ஒன்று இருக்குது. அங்கே தான் இருக்கிறோம். அப்படி இந்த சூப் கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கலாம். இந்த கடையே ஒரு ஸ்பெஷல் தான். இந்த கடையோட பேரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சித்தா மூலிகை சூப். ஆமாங்க, இந்த சூப் கடையில் வெறும் வெஜ்ஜு சூப் மட்டும் இல்லாமல் 43 வகையான அரிய மூலிகைகள் அடங்கிய பலதரப்பட்ட சூப்புகள் வந்து இந்த சின்ன ஷாப்பில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த மூலிகை சூப் வேணுமோ அந்த மூலிகைக்கு உண்டான பொடியை மிக்ஸ் பண்ணி சூப்பில் கொடுப்பாங்க. அருமையாக இருக்கும். நானே டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறேன். இதில் வந்து நமக்கு தெரிஞ்ச சூப்புன்னு பார்த்தீங்கன்னா காய்கறி சூப், வாழைத்தண்டு சூப், இந்த மாதிரி ஒரு கப்பல் ஆஃப் சூப் தெரியும். இவங்கக்கிட்ட வந்து 43 வகையான அரிய மூலிகைகள் சூப் வச்சுருக்கிறாங்க. இப்போ காய்கறி சூப் அஸ் யூஸ்வல் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், இங்கேயும் கொடுப்பாங்க. சிப்பி காளான் சூப்புன்னு செப்பரேட்டாக ஒரு சூப் இருக்குது. அதேமாதிரி வாழைத்தண்டு சூப் இருக்குது, கண்டங்கத்திரி சூப் இருக்குது, முடவாட்டுக்கால் சூப் இருக்குது, கீழாநெல்லி சூப் இருக்குது, பிரண்டை சூப் இருக்குது, முடக்கத்தான் சூப் இருக்குது, வாத நாராயணன் சூப் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப் இருக்குது, சிறுகுறிஞ்சான் சூப் அப்படின்னு தனியாக வச்சுருக்கிறாங்க, நாவல் பழக்கொட்டை சூப் வச்சுருக்குது, கடுக்காய் சூப், அமுக்கிரகா கிழங்கு சூப், நீர்முள்ளி விதை சூப், தாமரை சூப், பஞ்ச துளசி சூப், இந்த மாதிரி நிறைய பலதரப்பட்ட 43 வகையான வெரைட்டிஸ் ஆஃப் சூப் வந்து வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி இங்கே நல்ல குவாலிட்டியான மலைத்தேனும் வச்சுருக்கிறாங்க. நல்ல கெட்டியாகவே இருக்குது. ரெண்டாவது வீடியோவில் காமிக்கிறேன். இதில் சிப்பி காளான் சூப்புன்னு சொல்லிட்டு ஒரு தனி வகையான சூப் வச்சுருக்கிறாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, உயிரணுக்கள் வளர்ச்சி பெற, அதே மாதிரி இரும்பு சத்து, செம்பு சத்து, இரத்த அழுத்தம், உடல் எடை, நோய் எதிர்ப்பு சக்தி, வைட்டமின் டி, புற்றுநோய், கொலஸ்ட்ரால், நீரிழிவு, இரத்த சோகை, இதெல்லாமே வந்து குணமாக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி துளசி சூப்பு வந்து தனியாக வச்சுருக்கிறாங்க. இது எதுக்குன்னா ஜீரண சக்தி அதிகரிக்க, அதே மாதிரி காய்ச்சல், தொண்டை புண், தலைவலி, கண் பிரச்சனை, வாய் பிரச்சனை, இதய நோய், சளி, இருமல், நீரிழிவு, சிறுநீரகக்கல், மன அழுத்தம், இது எல்லாமே வந்து குணமாக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வெந்தயக்கீரை சூப்புன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இது எதுக்குன்னா உடல் சூடு, ஜீரண சக்தி, சொறி, சிரங்கு, பார்வை கோளாறு, காசநோய், குடல் புண், உடல் உஷ்ணம், மாரடைப்பு, கர்ப்பப்பை குறைபாடு, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே வந்து ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அருகம்புல் சூப்பு ஒன்று வச்சுருக்கிறாங்க. தீப்புண், உடல் குளிர்ச்சி, வயிற்றுப்போக்கு, வெட்டை நோய், வயிற்றுப்புண், சிறுநீர் பெருக்கம், கை கால் வீக்கம், கண்ணெரிச்சல், அரிப்பு. அதே மாதிரி முருங்கை இலை சூப்புன்னு ஒன்று இருக்குது. இது வந்து இரத்த சோகை, இரத்த சுத்திகரிப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு சூப்புக்கு உண்டான பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ பத்தாது. அதனால் ஒவ்வொரு சூப்போட பலன்களோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் இதில் பேஸ்ட் பண்ணுறேன். இதை பார்த்து ஜூம் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.